வணக்கம். இன்றைக்கு எண்ணற்ற நோய்களுக்கு அருமருந்தாகும் சிறந்த விதைகளை பற்றி பார்க்கலாம். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் உலர் பழங்கள் மற்றும் விதைகளானது அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டது. பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா, Verkadalai போன்ற பல்வேறு விதைகளில் கால்சியம், புரதம், இரும்புச்சத்து, vitamin B complex, vitamin A, vitamin E, vitamin K, potassium, magnesium, zinc, துத்தநாகம், பாஸ்பரஸ், ஃபோலிக் அமிலம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. உலர் விதைகளில் முக்கியமாக பாதாம், Verkadalai, சூரியகாந்தி விதைகள், பூசணி விதைகள், எள் போன்ற இந்த 5 விதைகளையும் சிறிதளவு எடுத்து ஒன்றாக கலந்து கொண்டு தினமும் காலை அல்லது மாலை வேளையில் உட்கொண்டு வருவது உடல் ஆரோக்கியத்தை பல மடங்கு அதிகரிக்கச் செய்யும். இந்த உலர் விதைகளை தினசரி எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கியமான 14 நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. இவ்விதைகளில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளது. குறிப்பாக விட்டமின் B12 அதிக அளவு உள்ளதால் நரம்பு மண்டலம் வலுவடையவும் மூளையின் செயல்திறன் அதிகரிக்கவும் நினைவாற்றல் திறன் மேம்படவும் உதவுகிறது. 2. பாதாம், Verkadalai, பூசணி விதைகள் போன்ற விதைகளை அன்றாடம் எடுத்துக்கொள்வதால் உடலில் தேங்கும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய்கள் வருவதை தடுக்கிறது. 3. மேற்கூறிய விதைகளில் இரும்புச்சத்து, செம்புச்சத்து, விட்டமின்கள் நிறைந்துள்ளதால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்துகிறது. இதனால் இரத்த சோகை குறைய உதவுகிறது. 4. இவ்விதைகளை அன்றாடம் எடுத்துக்கொள்வதால் இவற்றில் நிறைந்துள்ள விட்டமின் ஏ சத்தானது கண் நரம்புகளை பலப்படுத்தவும் கண் பார்வை திறன் அதிகரிக்கவும் உதவுகிறது. 5. கருப்பையை பலப்படுத்தும் தன்மை விதைகளுக்கு உண்டு. குறிப்பாக பூசணி விதைகள், Verkadalai, பாதாம், சூரியகாந்தி விதைகள் போன்றவற்றை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் கருப்பை சார்ந்த நோய்கள் குறைவதற்கும் கருமுட்டை வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. 6. சர்க்கரை சத்து இருப்பவர்கள் இது போன்ற விதைகளை அன்றாடம் எடுத்துக்கொள்வதால் உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரிப்பதை தடுத்து உடற்சோர்வை தடுக்கிறது. மேலும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து ஆற்றலை அளிக்கிறது. 7. உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இவ்விதைகளில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் உதவுகிறது. 8. வளரும் குழந்தைகளுக்கு அடிக்கடி உலர் விதைகளை கொடுத்து வந்தால் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் செய்கிறது. 9. கர்ப்பிணிகள் எள் விதைகளை தவிர மற்ற விதைகளை எடுத்துக்கொள்வதால் வயிற்றில் வளரும் குழந்தையின் எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவுகிறது.
10. உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றி செல்களை பாதுகாக்கும் தன்மை உலர் விதைகளுக்கு உண்டு. இவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் மார்பகம், இரைப்பை, குடல் தொடர்பான புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. 11. எலும்பு பலவீனம், மூட்டு தேய்மானம் இருப்பவர்கள் இது போன்ற விதைகளை தினமும் எடுத்துக்கொள்வதால் இவற்றில் நிறைந்துள்ள கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் உடலில் எலும்புகள் வலுவடைவதற்கும் எலும்பு தேய்மானத்தை குறைக்கவும் உதவுகிறது. 12. பாதாம், Verkadalai, பூசணி விதைகள் போன்றவற்றில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளதால் குடல் மற்றும் இரைப்பை கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. 13. தோல் வறட்சியடைவதை தடுக்கும் தன்மை பாதாம், Verkadalai, எள் போன்ற விதைகளுக்கு உண்டு. இவற்றில் நிறைந்துள்ள புரதம், விட்டமின் இ, விட்டமின் ஏ போன்றவை சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்தி சருமத்தை பளபளப்பாக வைக்கவும் இளமை தோற்றத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கும் இவ்விதைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். 14. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு தினமும் சிறிதளவாவது இவ்விதைகளை உட்கொண்டு வருவது அவசியம். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நோய் தொற்றுக்களை தடுத்து உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. இவ்வாறு இவ்விதைகளை அடிக்கடி உட்கொண்டு வருவதால் இன்னும் எண்ணற்ற நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.